சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம் வாயிலாக சிந்திக்கிறோம். இன்றைய திருப்பாடலின் எண் எழுநூத்தி எண்பத்தி நான்கு. அடியேன் முதலில் அப்பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். நன்மை உய்க்கும் மெய் பதிகத்தின் நாதன் என்று எடுத்தும் என்னுடை என்னை ஆளுடை ஈசன் தன் நாமமே என்றும் மண்ணும் மெய் பொருளாம் என காட்டிட வன்னி தன்னில் ஆகென தளிரிள வளரொளி பாடி. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கு இப்பொழுது விளக்கத்தினை பார்க்க வேண்டும். எப்பொழுதும் போல ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலே விளக்கத்தினை பார்த்து விடலாம். சிவாய நம. முதலடி, நன்மை உய்க்கும் மெய்ப்பதிகத்தின் நாதன் என்று எடுத்தும். அதாவது இப்போ திருஞான சம்பந்த பெருமான் அந்த கையிலே வைத்துக்கொண்டு அந்த போகமார்த்த புன்முலையாள் அப்படிங்கிற அந்த திருப்பதிகம் அந்த திருமுறை ஏட்டிலேருந்து வருது அல்லவா, அந்த அதை வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் போற்றுகின்றார். நன்மையில் செலுத்தும் மெய்யான அப்பதிகத்தால் போற்றப்பட்ட இறைவன் என்று எடுத்துக்கொண்டு, நாதன் என்று எடுத்தோம்னா அந்த இறைவன், போற்றப்பட்ட இறைவன். மெய் அப்படின்னாலே உண்மை என்று சொல்வதை விட சித்தாந்தத்தில் என்ன சொல்லுவாங்க, நிலையான பொருள். அப்போ அந்த பதிகத்தில் நிலையான பொருள் யார்? நம்முடைய சிவபெருமான். அப்படி எடுத்துக்கொண்டு என்னை ஆளுடை ஈசன் தன் நாமமே என்றும் திருஞான சம்பந்தன் பெருமான் சொல்கிறார். என்னை ஆளுடை ஈசன், என்னை ஆளாக உடைய இறைவரின் நாமமே எப்போதும் நிலைபெறும் பொருளாம் அப்படின்னு. ஆள் ஆள் என்றால் அடிமைத்திறம் பூணுதல். அதாவது இந்த உயிரானது இறைவனுக்கு அடிமை. அந்த முறைமையில திருஞான சம்பந்த பெருமான் என்னை ஆளுடை ஈசந்தன், ஈஸ்வரன், அவன்தான் ஐஸ்வர்யன். இந்த புவனங்களில் உள்ள இருநூத்தி இருபத்தி நான்கு புவனங்கள் என்று சொல்கிறார்கள். அத்துணை புவங் புவனங்களில் இருக்கிற அத்துணை உயிர்களுக்கும் அவர்தான் தலைவன். அப்ப இந்த இருநூத்தி இருபத்தி நான்கு புவனத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களும் இறைவனுடைய என்ன அடிமைகள்.
எல்லா பொருட்களும் எத்தனை புவனம் இருக்கோ அத்தனை புவனத்துல இருக்கிற அத்துணை பொருட்களும் இறைவனுடைய உடைமை பொருட்கள். அவன்தானப்பா ஐஸ்வர்யன், ஈஸ்வரன். அப்ப எல்லாவற்றையும் எடுத்து ஆளக்கூடியவன். அப்போ நம்மெல்லாம் யாரு? இறைவனுடைய அடிமைகள். அதனாலதான் திருவாரூர் அந்த ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே அப்படின்னு திருத்தொண்டர் தொகையில நம்ம சுந்தரர் பெருமான் அருமையாக விண்ணப்பம் செய்திருப்பார். அது போல இங்க ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்லுகிறார்? என்னோ ஆளுடை ஈசன் தன் நாமமே, என்னை ஆளாக உடைய, நான் அவருடைய அடிமை, அப்படிப்பட்ட இறைவரின் நாமமே என்ன? என்றும் மண்ணும் மெய்ப்பொருளாமென காட்டிட. என்றும் மண்ணுதல், மண்ணுதல்னா என்ன? நிலைபெறுத்தல். என்றும் நிலைபெறும் பொருளாம் என காட்டும்படி, காட்டிடன காட்டும்படி. வன்னி, வன்னின நெருப்புங்க. வன்னி தன்னில் ஆகென, வன்னி தன்னிலாகென அப்படின்னா அந்த தீயிலே வேகாது இருப்பதாக என்று தளிர் இள வளரொளி அப்படிங்கிற ஒரு அருமையான பதிகம். அது மூன்றாம் திருமுறையில எண்பத்தி ஏழாவது பதிகம். அது அந்த அந்த சொற்களை வைத்து தொடங்க பெறும் தளிரில வளரொளி அப்படிங்கிற தொடங்குற பதிகத்தினை சாதாரி பண்ணில் அமைந்த அற்புதமான பதிகம். அதை பாடி என்ற அளவிலே இந்த திருப்பாடலுடைய கருத்து நிறைவுறுகிறது. சிவாய நம. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.